சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கோரி பா.ம.க சார்பில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என பல்வேறு கட்சித் தலைவர்களையும் நேரில் சந்தித்து வழக்குரைஞர் பாலு அழைப்பு விடுத்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கோரி பா.ம.க சார்பில் வரும் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்குமாறு பல்வேறு கட்சித் தலைவர்களையும் நேரில் சந்தித்து வழக்குரைஞர் பாலு உள்ளிட்ட நிர்வாகிகள் அழைப்பு விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணியை பெரியார் திடலில் உள்ள அவரது அலுவலகத்தில் சந்தித்து பா.ம.க தலைவர் அன்புமணி ராமதாஸ் எழுதிய கடிதத்தை அளித்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுத்தனர்.
திராவிட கழகத்தினுடைய முதுபெரும் தலைவர் மரியாதைக்குரிய ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுக்கு இன்று அன்புமணி ராமதாசன் சார்பில் அவருடைய கடிதத்தை கொடுத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் தமது திராவிட கழகத்தின் சார்பில் ஒரு பிரதிநிதியை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று அவருக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய அதிகாரம் இல்லை என்று தமிழக முதலமைச்சர் சொல்வது என்பது சமூக நீதியினுடைய கோட்பாட்டிற்கே எதிராக இருக்கிறது. எனவே நீங்கள் தமிழக முதலமைச்சரை நீங்கள் அழுத்தம் கொடுத்து தமிழக அரசை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நீங்கள் வலியுறுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இன்றைக்கு வைத்திருக்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், தவெக தலைவர் விஜய் உள்ளிட்டோரையும் சந்தித்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறார்.